பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குன்னு anbumani ramadoss குற்றம்.
நானும் கூட பார்த்தேன். அதாவது கல்லூரி முதல்வர்கள் பணிமூப்பு அடைந்து அவர்கள் பணியிலிருந்து செல்லுகிற போது அதற்கு இன்னொருவர் நியமிக்கப்பட வேண்டும். அது உடனடியாக நடந்து விடுகிறது. அதாவது அதை அந்த ஒரு பேனல் தயார் பண்ணி அந்த இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா, ஒரு க தீன் ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா அஞ்சு பத்துக்கெல்லாமே இன்னொரு தீன் அங்கே பொறுப்பு எடுத்துப்பாங்க. அந்த கல்லூரியிலேயே இருக்கிற ஒரு சீனியர் ப்ரொஃபஸர், யாருக்கு முதல்வருக்குரிய தகுதி இருக்கிற பணியாளர் அங்கே இருக்கிறாரோ அவரை உடனடியாக தீன் இன்சார்ஜ் போட்டுருவாங்க. காலி இடம் என்பதே இல்லைங்க, காலி இடங்க காலிங்கிறதே இருக்காது. தீன் அலுவலகம் இருக்கும். ஒரு தீன் என்னெல்லாம் செய்வாரோ அதெல்லாம் இந்த இன்சார்ஜ் தீன் செய்வார். இமிடியேட்டாக அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே நிரப்பிடுவாங்க. அதனால் இப்போது பதிமூணு மருத்துவக் கல்லூரியில் கல்லூரி முதல்வர்கள் இல்லை என்பதாலே ஏதோ கல்லூரியே ஸ்தம்பித்து போனதைப் போலவும் அது அப்படியே முடங்கி கிடப்பதைப் போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குவது சரியல்ல. இது வந்து ப்ரொசீஜர். இமிடியேட்டாகவே தீன் அன்றைக்கி ரிட்டையர்ட் ஆகிறாருன்னா அடுத்து அந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ள தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த தீனுக்கு தகுதி உள்ள ப்ரொஃபஸர்ஸ் பேராசிரியர்களை தேர்வு செய்து அவருடைய பணிக்காலம், அவருடைய சர்வீஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்து தகுதி உள்ளவருடைய பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டு அதை வரிசைப்படுத்தி அதை வந்து அந்த பேனல் தயாரிப்பாங்க. இந்த பேனல் தயாரிக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஒரு மாதம் ஆகும். அது வரைக்கும் அங்கே தீன் காலியாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை. தீன் இன்சார்ஜ் தீன் இருப்பாங்க. இமிடியேட்டாக தீன் போட்டுருவாங்க. அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே தீன் வந்துடுவாங்க. அங்கே ஒவ்வொரு இப்போ பதிமூணு கல்லூரி எந்த கல்லூரிகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த கல்லூரிக்கு போனீங்கன்னா தீன் இன்சார்ஜ் இருப்பாங்க. அது அவருடைய முழு செயல்பாடு. ஒரு தீன் என்னெல்லாம் பண்ணுவாரோ அதெல்லாம் அவர் பண்ணின்னு இருப்பார். காலியாக இருக்குன்னு அர்த்தம் இல்லை. இப்போ ஒரு இருபத்தி ஆறு கல்லூரி முதல்வர்கள் பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அது வந்து அந்த அவங்களுடைய அந்த இதெல்லாம் கண்காணிக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அநேகமாக திங்கள் செவ்வாயில் அந்த பணிகள் முடிவுற்று புதன் வியாழனில் இந்த பதிமூன்று பேரும் நியமிக்கப்பட்டு விடுவார்கள். ஒரு பதிமூணு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்லையும் இருப்பாங்க. அடுத்து எங்கேயாவது தீன் காலியாச்சுன்னா இவங்க அந்த இடத்துல அலோகேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதிமூணு சர்ப்ளஸாகவே ரெடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ இது வந்து இந்த நாலு நாளுக்கு முன்னாடி ரிட்டையர்டான தீனும் அதில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. அதனால் இது ஏதோ தீன் இல்லாததால் மருத்துவக் கல்லூரிகள் எல்லாமே முடங்கிவிட்டா மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிப்பது என்பது சரியான ஒன்றாக இருக்காது. அவ்வளோதானே?
சார், அந்த கொல்கத்தா கொல்கத்தா மருத்துவ மாணவி இந்த கொலை விவகாரம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு அந்த ப்ரொடெஸ்ட் நடந்திருக்கு. மருத்துவ சேவைகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
இல்லை, ஒட்டுமொத்தமாகவே இந்தியா முழுக்க இருக்கிற மருத்துவர்கள் அவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனாலும் கூட மருத்துவ பெருமக்களுக்கு நம்முடைய அன்பான வேண்டுகோள், பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் மருத்துவ சேவை பாதிக்காமல் அவரவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவது என்பது நல்லது.
சார், குரங்கம்மை பற்றி W H O அறிக்கை.
இந்திய அளவுல பரவல் இருக்கா? அது வந்தா தடுக்கிறதுக்கான நடவடிக்கை.
இல்லை, இப்போ அதான் வெளிநாடுகளிலிருந்து யார் வந்தாலும் விமான நிலையங்களில் அது மாதிரியான அறிகுறிகளோடு வந்தால், இப்போ அந்த உடலில் தெரியும், அந்த ஒரு அந்த துணி கவர் பண்ணாத இடங்கள், கை கால் முகம் அந்த மாதிரி எங்கேயாவது அந்த மாதிரி தெரிஞ்சால் அவங்கள உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்து இது பண்ணுறதுக்கு இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எல்லாமே அந்த டீம்ஸ் இருக்குது. தொடர்ச்சியாக அதை பண்ண சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு ஒரு நபர் கூட பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரவில்லை.
சார், இந்த ஒன் not டூல வீடுகளுக்கே கர்ப்பிணிகளுக்கு சென்று சிகிச்சை வழங்குற மாதிரி.
இல்லை, இப்போ ஆலோசனைகள் வீடு வீடுகளுக்கு அது கொடுக்குறாங்க. இப்போ அவங்களுக்கான என்ன தேவை இருக்குங்கிறது உடனடியாக அந்த விஹெச்சுக்கு இப்போ இங்கே பார்த்துருப்பீங்க, ஒரு சகோதரி ஒரு ஆலோசகர் பேசுனாங்க. பேசி முடித்த உடனே அவங்களுடைய தகவல், அவங்க ரெட் அலர்ட், அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு மருத்துவ தேவை ஒரு அவசியம் இருக்குது. உடனடியாக விஹெச்எனுக்கு அந்த தகவல் போச்சு. அந்த அவங்க பேரும் விலாசமும் எல்லாம் போச்சு. இவங்க வீட்டுக்கு போய் அவங்கள கண்காணித்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கறதால அவங்களுக்கு நூறு சதவிகிதம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்படுகிறது. மருத்துவ தேவையும் அவர்களுக்கு பூர்த்தி செய்யப்பட்டு தர பூர்த்தி செய்யப்படுகிறது. விஹெச்என் நேராக போய் சொல்கிறதால அவங்களுக்குமே இந்த மருந்து எடுத்துக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணமும் உருவாயிடுது. இதோட நோக்கம் வந்து இந்த மகப்பேறு இறப்பு இல்லாத தமிழ்நாடு என்கின்ற இலக்கை அடைவதற்குத்தான் இந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டுல வந்து இப்போ போராட்டம் நடக்கிறதுனால மருத்துவ சேவை பாதிப்பு எதுவும் ஏற்படுது.
இல்லை, அதுதான் நான் சொன்னேன். ஒன்றும் தொடர்ச்சியான போராட்டங்களை இன்னைக்கு அடையாள போராட்டம் அறிவித்து நடத்தியிருக்கிறார்கள். அது அவருடைய உணர்வை பொறுத்து, அதுக்கு யாரும் தடை விதிச்சிட முடியாது. இருந்தாலும் அவர்களிடத்தில் நாம் வைக்கிற ஒரு பணிவான வேண்டுகோள், பொதுமக்கள் எந்த வகையிலும் மருத்துவ அவருடைய மருத்துவ சேவை பாதிக்காமல் போராட்டங்களை முன்னெடுப்பது என்பது நல்லது.